வீட்டுல இருக்கிறது ஒரே ஒரு மருமக, அவளும் முழுகாம இருக்கா, அதுலயும் ரெட்ட குழந்தை வேற. அவ இவ்வளவு நேரம் சாப்பிடலங்கிற அக்கறை கொஞ்சமாவது அவங்களுக்கு வேண்டாம்.
எப்பவும் நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தானே மாமா நான் சாப்பிடுவேன். எதுக்காக மத்தவங்கள ஜாட பேசுறீங்க?
நீ அதெல்லாம் பேசாத, உட்கார் உட்காரு, சாப்பிடு. நீ எவ்வளவு நேரம் வேணாலும் பசியை பொறுத்துக்கலாண்டி, ஆனா உள்ள இருக்கிற ரெண்டு குழந்தைங்க டாக்டர் கரெக்ட் டைம் நீ சாப்பிடணும்னு சொல்லி படிச்சு படிச்சு சொன்னாரல்ல. டாக்டர் விடுறி, எங்க அம்மா ரெண்டு குழந்தைய பெற்றிருக்கல, அவங்களுக்கு அறிவு வேண்டாம். பாரு, இவ்வளவு நேரம் நம்ம பேசிட்டு இருக்கிறோம், இன்னும் அவங்க வெளியே வந்திருக்காங்களா? உள்ள குசு குசுன்னு தான் இருக்காங்க. அந்த கதவுக்கு என்ன சீலா வச்சிருக்க?
இத பாருடா, உனக்கு உன் பொண்டாட்டி வசதியா இருக்கலாம், அதுக்காக இருக்கிறவங்களை எல்லாம் கிழவன் கிழவின்னு எகத்தாலும் பேசுன எனக்கு கெட்ட கோவம் வந்துடும். ஆமா,
என்ன எகத்தாளம் பேசுனாங்க? ஒரு வயிற்று புள்ளதாச்சு, இவ்வளவு நேரம் பட்னியா கிடக்குறா, அவளை சாப்பிட்டு படுறேன்னு சொன்னியா நீ?
தொண்ணூறு வாட்டி சாப்பிடுறேன் சாப்பிடுறேன்னு கேட்டேன், அதுக்கு அவ என்ன சொன்னா தெரியுமா?
அவ வேணான்னு தான் சொல்லுவா, நீ ஊட்ட வேண்டாம்.
ஆ ஆமா சாமி, இன்னும் உன் பொண்டாட்டிக்கு வாயில விரல் வச்சா சூப்பரா வயசு பாரு ஊட்டி விடுறதுக்கு.
உன் முதுகுல ஆயிரம் அழுக்க வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களை எகிறான். நீ ஏண்டி வெட்டி அவங்ககிட்ட யுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்க? வந்து படுறி.
கூப்பிடுறாருல்ல, போ. அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள பாத்துட்டியல்ல. நமக்கு நம்ம தான், அவங்களுக்கு அவங்க தான். உட்கார். முட்டை இது போதுமா? இன்னும் கொஞ்சம் வேக வைக்கவா? பாக்கி
சொல்லுங்க மாமா.
இப்படி மேல வந்து கட்டில படுவா. ஏய், உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், வா. ஏய், எந்திரி மேல எந்திரி.
ஏ மாமா, எப்பவும் நான் தனியா தானே படுத்துக்குவேன். இன்னைக்கு மட்டும் புதுசா ஏன் என்ன வம்பு கிழக்குறீங்க?
வம்புக்கு இழுக்கிறனா? நான் ஒன்னும் தப்பான அபிப்பிராயத்தோட என்னுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாம உன்னை கட்டில கூப்பிடலடி. பாவம் கர்ப்பஸ்திரீ பொம்பளை கொசுக்கடியில அவஸ்தைப்படுறாளேன்னு ஒரு அனுதாபத்துல கூப்பிட்டேன். அதை முதல்ல புரிஞ்சுக்க.
ரொம்ப நல்லா இருக்கு மாமா உங்க அனுதாபம். சாகிறதுக்கு விஷத்தை கொடுத்துட்டு தலைவலிக்கு தடவி விடுற மாதிரி.
என்ன விஷம் தலைவலின்ட்டு ஏதாவது பேசுனா புரியுறாப்புல பேசு.
கல்யாணம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் எத்தனை தடவை நான் பட்டி கிடந்திருப்பேன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நாளாவது நீ சாப்பிட்டியா இல்லையான்னு கேட்டிருக்கீங்களா? இப்ப உங்க குழந்தை வயித்துல வளருதுன்னு தெரிஞ்சதோ உட்கார வச்சு சாப்பாடு போடுறீங்களே, அப்ப நான் என்ன புள்ள பெக்கிற மிஷின் மட்டும் தானா?
பாக்கியலட்சுமி, நீ என்ன ரொம்ப தப்பா புரிஞ்சுட்ட. நான் குழந்தைன்னு சொன்னா நீயும் குழந்தைதான், அதுவும் குழந்தைதான். நீயாவது என் குழந்தைய வயித்துல சுமந்துட்டு இருக்க, நான் உன்னை தினம் என் நெஞ்சிலேயே சுமந்துட்டு இருக்கேன் தெரியுமா? பிளீஸ் அழாதம்மா,
கையெடுங்க மாமா,
நீ நல்ல பொண்ணு இல்ல, பிளீஸ் தயவு செய்து.
தயவு செஞ்சு கையெடுங்க மாமா.
ஏண்டி தினம் நான் சாப்பிட்ட எச்ச பிளேட்ல சாப்பிடுறேன், நான் தொட்டா என்ன தப்பு?
புருஷன் சாப்பிடுற எச்ச தட்டையில சாப்பிடுறதுக்கு எல்லா பொண்டாட்டியும் சந்தோஷப்படுவா. ஆனா புருஷனே எச்சலாய் வந்து நின்னா எந்த பொண்ணால மாமா தாய்க்க முடியும்?
ஒரே ஒரு நிமிஷம் நல்லா யோசனை பண்ணிப்பார். இவ்வளவு தர்ம சங்கடத்துக்கும் யார் காரணம்? உலகம் தெரியாத ஒரு அப்பாவி உன் புருஷன். அவனை சின்ன வீடு வச்சுக்கோன்னு சொன்னது யார் தப்பு?
ஏன் தப்புதான், ஏன் தப்புதான், ஏன் தப்புதான். அன்னைக்கு என்னமோ பெரிய இவ்வளோட்டம் பேசுற, ஆனா எனக்கு அனுபவிக்கும் போதானே பொண்டாட்டிக்கிற உரப்பே வருது.
பதட்டப்படாத பாக்கியலட்சுமி, அன்னைக்கு நீ கண்ணைக்கு உதாரணம் சொல்லும் போது ரொம்ப நியாயமா இருந்தது.
அவ கிடக்குறா, அவ என்ன மாதிரி கர்ப்பம் ஆகலையே, ஆயிருந்தா கதை வேற மாதிரி இல்ல போயிருக்கோம். அவளுக்கு மட்டும் என்னமோ பெருசா மாதிரியே இருக்கிற சக்தி இருந்ததா, எனக்கு மட்டும் அந்த மாதிரி ஒரு சக்தி இருந்தது. முதல்ல
பாக்கியலட்சுமி, நான் பாக்கியலட்சுமி, நான் தப்பு பண்ணிட்டேன். நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேன். நான் பண்ணதெல்லாம் தப்பு, பாவம், அது எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிரு பாக்கியலட்சுமி. நான் சின்ன வீடு வச்சது தப்பு. நீ நல்லா சாப்பிடணும் பாக்கியலட்சுமி. குழந்தை, என் குழந்தை நல்லா இருக்கணும். என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லு பாக்கியலட்சுமி. ம் ம் ம். நான் பாவி, மகா பாவி. என் பொண்டாட்டி தெய்வம். ம். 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 பாட்டி, யார் இதெல்லாம் எழுதுனது?
டேய், அந்த கிழவி அங்க உட்கார வைக்கிறா பார்.
புடிங்க வர்றேன்.
தம்பி, அவனுங்க ஒரு மாதிரி தம்பி. தம்பி வேண்டாம் தம்பி.
இதுல யார் தலைவன்?
ஆ, நாங்க ரொம்ப சமத்துவமான ஆட்கள்.
நாங்களே தலைவர், நாங்களே தொண்டரு.
டேய் டேய், அவர் என்கிட்ட பேசணும்னு வந்திருக்காரு. ஏன்டா அனாவசியமா அவரை தொல்லைப்படுத்துறீங்க?
வாங்க போங்க.
போங்க. என்ன விஷயம் சார்?
ஒவ்வொரு அடியும் இடி மாதிரிலாம் இருக்கு.
எல்லாத்துலயுமே கெட்டிக்காரர் தான்.
பாப்பா, தம்பி போடுற போட பார்த்தா இதுக்கு நம்ம ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. மாமூலு வேணுமா? மாமூலு நல்லா வாங்கி கட்டிக்கிட்டீங்கல்ல? உள்ள நாங்க ஆயிரம் செய்வோம், அத பத்தி உங்களுக்கு எதுக்குடா?
நாலு பேர் நாலு விதமா பேசுறாங்கன்னா அது அவங்க தப்பு இல்லைங்க, என் தப்பு. என் கழுத்துல ஒரு மஞ்ச கயிறு இருந்தா அவங்க அப்படி எல்லாம் பேசுவாங்களா? உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், இந்த கயிற்றையாவது என் கழுத்துல ஏற விடுங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் பானு, வா. Is it?
ஆமா சார், அது ஒரு மாதிரியான வீடு. அக்கம் பக்கத்துல யாருமே குடியிருக்க முடியல, அவ்வளவு அசிங்கம் நடக்குது. நீங்க உடனே புறப்பட்டு வாங்க சார். ஓகே, வர்றேன்.
இத்தனை நாளும் நாங்க பிச்சை பாத்திரமா தான் இருந்தோம். ஆனா இப்ப நீங்க ஏச்ச பாத்திரமாக்கிட்டீங்களே.
பானு, நடக்க கூடாதெல்லாம் நடக்குதடி. இப்படி உன் தலையெழுத்து ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே.
பாட்டி, இது எங்க குடும்ப பிரச்சனை, எங்க ரெண்டு பேருக்கும் சம்பந்தப்பட்டது.
இதுல யார் தலையிட்டாலும் நான் சம்மதிக்க மாட்டேன்.
ஆமா ஆமா, வாசல்ல போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து நிக்கிறாரு, அவர்கிட்ட வந்து சொல்லு.
போலீஸா? நம்ம வீட்டு வாசப்படிக்கு போலீஸ் ஏன் வந்தது?
தினம் ஏழு மணி ஆனா யாரோ ஒரு கண்ணாடிக்கார முக்காட போட்டுட்டு இந்த வீட்டுக்கு வரதாகவும் உனக்கு அவனுக்கு தப்பான உறவு இருக்கிறதாகவும் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க போலீஸ்ல சொல்லியிருக்காங்க. அதனால உங்களை விசாரிக்க இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு.
பாட்டி, எனக்கு எந்த அவமானம் வந்தாலும் அதை என்னால தாங்கிக்க முடியும். ஆனா இவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அதை என்னால. பாட்டி, ஒண்ணு செய், ஒரு கயித்துல மஞ்சளை கட்டி எடுத்துட்டு வா.
இதோ
இத பாரு, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் போய் இன்ஸ்பெக்டர் பேசிட்டு வந்துடுறேன்.
பிளீஸ், வந்திருக்கிறது போலீஸுங்க. மஞ்ச கயிறு தவிர வேற எதை காட்டியும் அவங்களை ஏமாத்த முடியாது.
எப்படி எல்லாமோ நடக்கும் நினைச்சேன், இப்படி நடக்குதே. இத பாரு தம்பி, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு புதன்கிழமை, சித்த யோகம், நேரம் கூட நல்லா இருக்கு. முருகனை சாட்சியா வச்சுக்கிட்டு இந்தா இத கட்டு.
வேண்டா பாட்டி, அவர் என்னைக்கும் ஸ்ரீராமனாவே இருக்கட்டும். நான் வேணும்னா மாதவியாவே இருக்கேன்.
தப்பா நினைச்சுக்காதீங்க மேடம், இது ஒரு மாதிரியான வீடு. தினம் இங்க யார் யாரோ வந்துட்டு போறா எனக்கு போன் கால் வந்தது, அதான் என்கொயரி பண்ணிட்டு போறான்னு வந்திருக்கேன்.
இது என்ன இன்ஸ்பெக்டர்?
தாலி தான், ஆனா அது யாரு கட்டினா நான் தெரிஞ்சுக்கலாமா?
ஒரு நிமிஷம் வாங்க. இவர் என்னென்ன கேள்வி கேட்கிறார் தெரியுமா இன்ஸ்பெக்டர்? இவர் தான் இந்த தாலியை கட்டினது, இவர் தான் இந்த வீட்டுக்கு வந்து போறது. வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணுமா?
என்ன மிஸ்டர், அவங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தானா?
Correct.
Sorry for the disturbance.